Hi friends, welcome to T N P S C with Sri. இது வந்து எயித்து தமிழ் ஓல்டு புக்கில் இருக்குது. மரபு சொற்கள். யானைக்குட்டி, யானைக்கன்று, இதில் எது சரின்னு சொல்லுங்கள் பார்ப்போம். யானைக்கன்று தான் சரியானது, அதுதான் மரபுச்சொல். மேற்காணும் சொற்களில் மரபு பிறய்ந்த சொல்லை உங்களால் கண்டறிய முடிகிறதா? யானைக்குட்டி என்பது மரபு, அதாவது தவறான சொல், மரபு பிறய்ந்த சொல். யானைக்கன்று என்பதை மொழி மரபுக்கு ஏற்ற சொல். முன்னர் எச்சொல்லை எப்படி வழங்கினாரோ அச்சொல்லை அப்படியே ஏற்று நாமும் வழங்குதல் தான் மரபு. இதை பற்றினது நம்ம பார்ப்போம். விலங்குகளின் ஃபஸ்ட் ஒன் வந்துட்டு விலங்குகளின் இளமை பெயர்கள். அணிற்பிள்ளை, கீரிப்பிள்ளை, அணிற்பிள்ளை, கீரிப்பிள்ளை, சிங்கக்குருளை, சிங்கக்குருளை, புலிப்பரல், புலிப்பரல், யானைக்கன்று, மான்கன்று, எருமைக்கன்று, யானைக்கன்று, மான்கன்று, எருமைக்கன்று, குதிரைக்குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, குரங்குக்குட்டி, கழுதைக்குட்டி, பன்றிக்குட்டி, எலிக்குட்டி. இப்போ விலங்குகளின் இயற்மை பெயர்கள் திருப்ப ஒரு தடவை பார்ப்போம். அணிற்பிள்ளை, கீரிப்பிள்ளை, சிங்கக்குருளை, புலிப்பரல், யானைக்கன்று, மான்கன்று, எருமைக்கன்று, குதிரைக்குட்டி, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, ஆட்டுக்குட்டி, குரங்குக்குட்டி, கழுதைக்குட்டி, பன்றிக்குட்டி, எலிக்குட்டி. அடுத்தது விலங்குகளின் வாழிடங்கள். ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், கோழிப்பண்ணை, மாட்டுத் தொழுவம், யானைக்கூடம், வாத்துப்பண்ணை. இது எல்லாமே தெரியும். வாத்துப்பண்ணை, யானையெல்லாம் கூட்டமாக தான் போகும், அதனால் யானை கூடம். மாட்டுத் தொழுவம் இது நார்மலாக தெரியும். கோழிப்பண்ணை தெரியும். குதிரை கொட்டில், குதிரை கொட்டில், ஆட்டுப்பட்டி. அடுத்தது விலங்கு பறவை இனங்களின் ஒலி மரபு. அது வந்து எப்படி சவுண்டு போடும், அந்த ஒலி வந்து நம்ம என்னன்னு சொல்லணும். ஆந்தை அலறும், ஆந்தை அலறும், கழுதை கத்தும், கழுதை கத்தும், காக்கை கரையும், கிளி கொஞ்சும் இல்லைனா பேசும், கிளி கொஞ்சும் இல்லாதி பேசும், குதிரை கனைக்கும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உருமும், மயில் அகவும், யானை பிளிரும். ஆந்தை அலறும், கழுதை கத்தும், காக்கை கரையும், கிளி கொஞ்சும் இல்லாட்டி பேசும், குதிரை கனைக்கும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உருமும், மயில் அகவும், யானை பிளிரும். அடுத்தது தாவர உறுப்பு பெயர்கள். ஈச்ச ஓலை, பனை ஓலை, ஈச்ச ஓலை அப்படின்னு சொல்லுவாங்களா, ஈச்ச ஓலை. சோளத்தட்டை, சோளத்தட்டை, கம்மந்தட்டை அது மாதிரி வரும். மாவிலை, வேப்பலை, மூங்கில் இலை அது மாதிரி. வேப்பந்தழை, தாழை மடல், தென்னை ஓலை, மூங்கில் இலை, மூங்கிலை இலைன்னு தான் சொல்லணும், மூங்கில் இலை. கமுகங்கூந்தல், கமுகுனா பாக்கு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, கமுக கூந்தல். பனை ஓலை, பலா இலை, பலா இலை, வாழை இலை, நெல் தாள். அதை நெற்றாள்னா நெல் தாள். இப்போ தாவர உறுப்பு பெயர்கள். ஈச்ச ஓலை, ஈச்ச ஓலை, பனை ஓலை, தென்னை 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 ஓலை, அது மாதிரி. சோளத்தட்டை, மாவிலை, வேப்பந்தழை, தாழை மடல், தென்னை ஓலை, மூங்கில் இலை, கமுகங்கூந்தல், பனையோலை, பலா இலை, வாழை இலை, நெல் தாள். அடுத்தது காய்களின் இளநிலை. அவரப்பிஞ்சு, தென்னங்குரும்பை, அவரைப்பிஞ்சு, தென்னங்குரும்பை, மாவடு, வாழைக்கச்சல், மாவடு, வாழைக்கச்சல், முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, அவரப்பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, மாவடு, வாழைக்கச்சல், தென்னங்குரும்பை. செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம், செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம். ஆலங்காடு, ஆலங்காடு, கம்மங்கொல்லை, கம்புலாம் போட்டிருந்தாங்க கம்மங்கொல்லை. பனந்தோப்பு, பனை அது அந்த பனம் பனை மரம் இருந்துச்சுன்னா பனந்தோப்பு. சவுக்கத்தோப்பு, பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு, தேயிலை தோட்டம், பூந்தோட்டம், தேயிலை தோட்டம், பூந்தோட்டம், சோளக்கொல்லை, கம்மங்கொல்லை. அடுத்தது பனந்தோப்பு, சவுக்கத்தோப்பு, பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு, ஆலங்காடு, ஆலங்காடு. அடுத்தது பொருட்களின் தொகுப்பு. ஆட்டு மந்தை. அந்த பொருட்கள் வந்துட்டு மொத்தமாக தொகுப்பாக இருந்துச்சுன்னா அது எப்படி சொல்லணும்? அதிகமாக இருந்துச்சுன்னா ஆட்டு மந்தை, ஆட்டு மந்தை, திராட்சை குலை, ஆட்டு மந்தை, திராட்சை குலை, இது குலை குலையாக திராட்சை காய்ச்சிருக்கு. ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை, ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை, திராட்சை குலை. கல்லை வந்து குவிச்சு வச்சிருக்காங்க, கற்குவியல். வேலங்காடு, வேலங்காடு, யானை கூட்டம், சாவி கொத்து, பசு நிறை, அதாவது ஆநிரைன்னு சொல்லுவாங்களா, அதான் ஆனா பசு, அது பசு நிறை. வைக்கோர் போர், வைக்கோர் போர். ஆட்டு மந்தை, திராட்சை குலை, மாட்டு மந்தை, கற்குவியல், வேலங்காடு, யானை கூட்டம், சாவிக்கொத்து, பசு நிறை, வைக்கோர் போர். அடுத்தது பொருளுக்கேற்ற உர வினைமரபு. சோறு உண், முறுக்கு தின், அதாவது பழம் தின், முறுக்கு தின், சோறு உண், கோலம் இடு, தீ மூட்டு, நீர் குடி, அதாவது தண்ணீர் குடி, பாட்டு பாடு, தயிர் கடை, படம் வரை, பாட்டு பாடு, தயிர் கடை, படம் வரை. பாலை வந்து பருகுன்னு தான் சொல்லணும், பால் குடின்னு சொல்லக்கூடாது. பால் பருகு, பால் பருகு, தண்ணீரை தான் குடின்னு சொல்லணும். அது மாதிரி சோறாக இருந்தால் உண்ணுன்னு சொல்லணும், முறுக்கு பழம்லாம் தின்னுன்னு சொல்லணும். அடுத்தது கவிதை இயற்று, விளக்கை ஏற்று, கூரை வேய். கவிதை இயற்று, விளக்கை ஏற்று, கூரை வேய்.
அதாவது விளக்கை ஏற்று, இது வந்து தீ மூட்டு. சோறு உண், பழம் தின், முறுக்கு தின், கோலம் இடு, தீ மூட்டு, தண்ணீர் குடி, பாட்டு பாடு, தயிர் கட, படம் வரை, பால் பருகு, கவிதை இயற்று, விளக்கை ஏற்று, கூரை வேய். அடுத்தது பயிற்சிக்காக கொடுத்துருக்காங்க பாருங்கள். பொருத்தமான மரபுச் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. குமரன் பழம் தின்றான். பழத்தெல்லாம் எப்படி சொல்லணும்? தின், பழம் தின் சொல்லுவாங்களா? குமரன் பழம் தின்றான். காலையில் சேவல் கூவியது. காலையில் சேவல் கூவியது. ஆட்டு மந்தை வருகிறது. ஆட்டு மந்தை வருகிறது. எங்கள் ஊரில் வாழை எங்கள் ஊரில் வாழை இது தோட்டம் உள்ளது. வாழை தோட்டம்னு சொல்லுவாங்களா, தோப்புன்னு சொல்லுவாங்களான்னு தெரில. ப்ளீஸ் இதை மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள், வாழை தோட்டமா தோப்பான்னு. வாழை தோட்டம் உள்ளது. குயில் கூவியது. குயில் கூவியது. அடுத்தது கீரிப்பிள்ளை, மான்கன்று, சிங்கக்குருளை, பூனைக்குட்டி, எருமைக்கன்று. அடுத்தது பொறுத்துக வந்துட்டு மக்கள் கூட்டம், மக்கள் கூட்டம், வீரர் படை, வீரர் வந்து படை வீரர், விறகு கட்டு, விறகு கட்டு, வைக்கோற் போர், வைக்கோற் போர். அடுத்தது சுள்ளிக்கற்றை, சுள்ளிக்கற்றை. Thank you friends. மேலும் வீடியோஸ் பார்க்க மறக்காமல் Tnpsc with Sri சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.